ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நேற்று நான் யூடியூப் சேனலில் Dr tharsmpal அப்படிங்கிற சேனலில் நான் இந்த வீடியோவை பார்த்தேன். அவங்க ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இதை அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்மளும் இதை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கேட் யூஸ் பண்ணுறவங்ககிட்ட கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள் அல்லது காட்டுங்க. இந்த மாதிரி கேட்டை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அல்லது ஆல்ரெடி போட்டிருந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் இல்லை, ரொம்ப கவனமாக இருக்கணும். இதே இடத்துல ஒரு பெரியவங்களோ அல்லது கை குழந்தையோ இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கேட் யூஸ் பண்ணுறவங்க மிக மிக கவனமாக இருங்க.